கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அபிராமி அம்மா வந்து ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கார்த்தி, நம்ம மியூசிக்கு வந்து ஆல்பம் வந்து ரிலீஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுல்ல, நம்ம வேணால் பாட்டு ஒன்று பாட வைக்கலாமா தீபாவை அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா பேசுகிற, இதை பாரு இப்போ கூட வந்திருக்காரு ஒருத்தர் கச்சேரி புக் பண்ணுறதுக்காக தீபாவை அப்படின்னோடனே, அம்மா தெரிஞ்சு தான் பேசுகிறியா அப்படின்னோடனே, நீ ஒரு நிமிஷம் பேசாமல் அமைதியாக இரு கார்த்தி அப்படின்னு சொல்கிறப்ப, என் மருமக வருவாங்க வந்து நிச்சயமாக பாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு பத்து நாளுக்குள்ள தேதியை வந்து குறிச்சிடுறாங்க. உடனே வந்து நீங்கள் எல்லோரும் விளம்பரம் பண்ணிடலாமா, உறுதியாக வந்துடுவாங்க, வந்து பாடுவாங்களா தீபா அப்படின்னு வந்து புக் பண்ணுறதுக்கு வந்து அவங்க கேட்டோன்னே, தாராளமாக வந்து பாடுவாங்க, நீங்கள் வந்து ஆடிட்டோரியம் எல்லாம் புக் பண்ணிக்கோங்க அப்படின்னு அபிராமி அம்மா சொன்னோன்னே எல்லோரும் அமைதியாக இருக்காங்க மொத்த குடும்பமும். அவர் வந்து புக் பண்ணிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் போனதுக்கப்புறம், அம்மா என்னவா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ மாட்டுக்கு வந்து தீபா வந்து பாடுவாங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட சம்மதம் சொல்லிட்டு அவங்க எங்கே இருக்காங்கன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியலம்மா, இன்னும் ஒரு பத்து நாளுக்குள்ளே வந்து நம்ம எப்படி வந்து தீபாவை வந்து மீட்க முடியும், எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, கார்த்தி நீ ஒன்றும் கவலைப்படாத, தீபா வந்து முதல்ல பாடுறதா வந்து விளம்பரத்தில் போஸ்டரு பேனர் எல்லாமே ரெடி பண்ணு, ரெடி பண்ணிவிட்டு ஊரில் உள்ள எல்லா இடத்துலையும் வந்து அதை வந்து நீ ஒட்டு, அப்படி நீ ஒட்டுனேன்னு வச்சுக்கோயேன் நிச்சயமாக வந்து தீபாவை வந்து பத்திரமா வச்சுருக்கவங்க அதை அவங்களுக்கு வந்து தகவல் போகும், தீபாவை எங்கே பார்த்தாலும் வந்து நிச்சயமாக நம்மளால் வந்து சீக்கிரமாக வந்து கண்டுபிடிக்க முடியும். நமக்கு தேவை வந்து தீபா இப்போ வந்து பாடுறது கிடையாது, நமக்கு இப்போ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அதை விட தீபா எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது. அதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன் கார்த்தி. அவள் வந்து கண்டுபிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோயேன் அவளே நம்ம வந்து பாடிடலாம், நம்ம ரெண்டு விதத்துலேயும் வந்து லாபம், அவ அவளும் நல்லபடியாக வந்து பாடின மாதிரியும் ஆச்சு, நமக்கும் கிடச்ச மாதிரி ஆச்சு அப்படின்னோடனே, என்னம்மா சொல்கிற அப்படின்னு, நல்ல ஐடியாம்மா அப்படின்னு வந்து ஆனந்தும் சரி அருணும் சொல்கிறாங்க. ஆனால் கார்த்திக் மட்டும்தான் தெரியும் தீபா வந்து எப்படி கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம். ஏன்னா வந்து கீழே விழுந்த விஷயம் வந்து யாருக்குமே உங்களுக்கு தகவல் தெரியாதம கார்த்தி மறைச்சி வச்சிருக்கனால அபிராமி அம்மா ரொம்ப நம்பிக்கையோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பேப்பரு ஃபோட்டோ எல்லாத்தையும் வந்து போஸ்டர் எல்லாத்தையும் தர்மலிங்கம் வந்து என் பொண்ணுக்காக நானே ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக வந்து அருண், ஆனந்த், அப்புறம் தர்மலிங்கம் அவங்க ஒய்ஃபு எல்லாரும் சேர்ந்து எல்லாம் ஓட்டுறாங்க. ஆனால் கார்த்தி மட்டும் வந்து போஸ்டர்ஸ் பேப்பர் எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு இடத்துலையா வந்து சின்னதாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க வீடு வீடாக ஒவ்வொரு இடத்துல. அந்த சமயத்தில் அந்த பேப்பர் எல்லாமே ஆசிரமத்துக்கு வந்துடுது. வந்தோடனே அதை யாரும் கவனிக்காதனால வந்து ஃபேனை போட்டு குழந்தைங்கள்லாம் வந்து விளாண்டுட்டு இருக்கப்ப கரெக்டாக காற்றுல பறந்து போகணுன்னா சக்தி வந்து அதை எடுக்கிறாங்க. அந்த பேப்பரை எடுத்து பார்த்தா தீபா வந்து பாட போகிறதா வந்து பத்தாந்தேதி அப்படின்னு வந்து அந்த பேப்பரில் வந்து போட்டிருக்கு. என்ன இது, க தீபா வந்து நம்மக்கிட்ட இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இப்படி பாடுறதுக்காக வந்து எல்லாரும் புக் பண்ணியிருக்காங்க கச்சேரி, என்ன ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொன்னப்போ, ஒருவேளை கார்த்திக் சார் வந்து இந்த மாதிரி விளம்பரம் கொடுத்து தீபா வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு யோசனையாக இருந்திருக்குமோ. இப்போ வந்து அவங்க அன்னிக்கு வேற வந்து தெரிஞ்சு போயிடுச்சு, அவங்க வேற துங்காவோட ஆளாக இருக்காங்க. இப்போ எப்படி சமாளிக்க போகிறோம்? தீபாவை பாட வைக்கலான்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நம்மளே இந்த இடத்துக்கு போய் அழைச்சிட்டு போய் பாட வச்சிடலாம். ஆனால் இவங்க குணமாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்களை அழைச்சிட்டு வராங்க. வந்து பார்த்துட்டு தீபா வந்து டக்குன்னு வந்து எந்திரிச்சு வந்து உட்கார்றாங்க. கார்த்தி பேரை சொல்லி அந்த பேப்பரில் வந்து இந்த பசங்க எல்லாம் பாடுறதெல்லாம் ஞாபகம் வந்து டக்குன்னு எந்திரிச்சு உட்கார்றப்ப வந்து அவங்களால கார்த்தி கார்த்திங்கிற வா அவரோட கணவரோட பேரை மட்டும்தான் உச்சரிக்கிறாங்க தவிர மற்றபடி அவங்களால வந்து மேற்கொண்டு ஞாபகம் இல்லை. எப்படியும் வந்து தீபாவை வந்து அழைச்சிட்டு வந்துடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.